ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்று பத்தொன்பது. மதனிக்கது கொடு என துவங்கும் பொது திருப்புகழ். ராகம் குந்தலவராளி, தாளம் ஆதி.
மதனிக்கது கொடு பதும புது மலர் மலைய படவிடு வலியாலே. மதனிக்கது கொடு பதும புது மலர் மலைய படவிடு வலியாலே. வனமுற்றின வளையின நித்திலம் அலை வளைய துகள் வளை கடலாலே. வனமுற்றின வளையின நித்திலம் அலை வளைய துகள் வளை கடலாலே. விதன படுமதி வதன கொடியற வெறுவி பரிமள அணை மீதே. விதன படுமதி வதன கொடியற வெறுவி பரிமள அணை மீதே. மெலிய கலை தலை குலைய தகும் இனி விரை அக்குறவலர் தர வேணும். மெலிய கலை தலை குலைய தகும் இனி விரைய குறவலர் தர வேணும். புதனை சதுர்முக விதி அச்சுதன் எதிர் புனை வித்தவர் தொழு கடல் வீரா. புதனை சதுர்முக விதி அச்சுதன் எதிர் புனை வித்தவர் தொழு கடல் வீரா. பொருகை சரிவரி பெருக செறி ஒரு புடமை குறமகள் மணவாளா. பொருகை சரிவரி பெருக செறி ஒரு புடமை குறமகள் மணவாளா. முது நற்சரவணம் அதனில் சததள முளரி பதிதனில் உறைவோனே. முது நற்சரவணம் அதனில் சததள முளரி பதிதனில் உறைவோனே. முதுமை கடல் அடர் அசுர படைகெட முதுகி பொறவல்ல பெருமாளே. முதுமை கடல் அடர் அசுர படைகெட முதுகி பொறவல்ல பெருமாளே.
மெலிய கலை தலை குலைய தகும் இனி விரைய குறவலர் தர வேணும். மெலிய கலை தலை குலைய தகும் இனி விரைய குறவலர் தர வேணும். முதுமை கடல் அடர் அசுர படை கெட முடுகி பொறவல பெருமாளே. முதுமை கடல் அடர் அசுர படை கெட முடுகி பொறவல பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்று பத்தொன்பது. மதன் இக்கது கொடு பொது திருப்புகழ். மதன் இக்கு அது கொடு பதும புதுமலர். மன்மதனின் கரும்பு வில்லினால் தாமரையின் புதுமலர் கொண்டு மலையப்பட விடு வலியாலே என் மீது சினத்துடன் படும்படியாக ஏவும் வலிமையாலும் வனமுற்றின வளையின நித்திலம் அலை அழகு நிரம்பிய சங்கு திரள்களும் முத்துக்களும் அலைகளாகிய வலயத்து உகழ் வளை கடலாலே வட்ட எல்லைக்குள் சிதறி விழுகின்ற வளைந்துள்ள கடலாலும் விதனப்படும் மதி வதனக்கொடு துன்புறுகின்ற சந்திரன் போன்ற முகமுடைய நான் அறவெருவி பரிமள அணை மீதே மிகவும் அச்சப்பட்டு நறுமணமுள்ள படுக்கையின் மேல் மெல்லிய கலை தலை கொலையத்தகும் உடல் மெலிந்து ஆடை அடியோடு குலைந்து போவது நன்றாகுமா? சம்பந்தர் பாடுகிறார், தகுமோ இவள் உள் மெலிவே என்று. இனி விரைய குரவ அலர் தர வேணும். இனிமேல் சீக்கிரமாக நீ தரித்திருக்கும் குறாமலர் மாலையை தர வேண்டும். இது ஒரு அகப்பொருள் பாடல். புதன் ஐ புதனுடைய தந்தையாகிய சந்திரனை சதுர்முக விதி அச்சுதன் எதிர் நான்கு முகங்களுடைய பிரம்மனும் திருமாலும் ஆச்சரியத்துடன் பார்க்க புனைவித்தவர் தொழு கழல் வீரா முடியில் சூடிக்கொண்ட சிவனார் வணங்கும் திருவடிகளை உடைய வீரனே, பொருகை சரிவர பெருக பொருந்திய கையில் வளையல்கள் நிறைய திகழும் குரமகள் செறிவு உரு புனமை குரமகள் மணவாள அடர்த்தியான திணைப்புறத்தில் வசித்த குரமகள் உண்மையான கற்பு நெறி படைத்த வள்ளியின் மணவாளனே, முது நல் சரவண மதினில் பழைய நல்ல சரவண பொய்கையில் சததள முளரி பதிதனில் உறைவோனே, நூறு இதழ் தாமரை தபிசிலாகிய வீட்டிலும் வாழ்பவனே அல்லது பொற்தாமரை பதியாகிய மதுரையிலும் உறைபவனே, முதுமை கடல் அடர் அசுர படைகெட பழைய இருண்ட கடலில் வலிமை படைத்த அசுரர்களின் சேனை அழிய முடுகி பொறவல பெருமாளே விரைந்து சென்று சண்டை செய்யவல்ல பெருமாளே, சீக்கிரமாக நீ தரித்திருக்கும் குறாமலர் மாலையை தர வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.